அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இந்த அன்னதானத்தை நீங்கள் வழங்குவதன் மூலமாக அளவற்ற யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைகிறது. அந்த வகையில் அன்னதானத்தை நாம் எவ்வாறு வழங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதன் பெருமைகள் சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை. ஒவ்வொரு மாதமும் இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவார்கள். அன்றைய தினம் விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினத்தில் முருகன் கோவிலில் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அன்று வீட்டிலும் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் படத்தை வைத்து மாங்கனி நைவேத்தியம் படைத்து கவச பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் கந்தனுக்கு பிடித்த கந்தரப்பம், பருப்பு பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் பனிரெண்டு கரங்களை கொண்ட வேலன் வரங்களை அள்ளி தருவான். இந்த நாளில் அன்னதானம் செய்வது நல்லது. இதனால் அளவற்ற நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக அன்னதானம் என்ற நாம் எவ்வாறு சாப்பிட வேண்டும், உணவு உட்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது நொறுக்குங்க தின்றால் நூறு வயது என்பார்கள். எனவே நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். பசிக்காத நேரத்தில் சாப்பிடக்கூடாது. கவலை, தூக்கம், கோபம் ஏற்படும் போது உணவு உண்ணக்கூடாது. உண்ணும் உணவை மகிழ்வோடு உண்ண வேண்டும். கையை ஊன்றிக்கொண்டும் காலை நீட்டிக்கொண்டும் சாப்பிடக்கூடாது. விருந்தில் தலைவாழை இலை போட்டு இடது ஓரத்தில் உப்பு வைத்த பிறகு கூட்டு, பொரியல், பச்சடி, மசியல், மண்டி, பிறகு வறுத்த பதார்த்தங்கள், சிறிதளவு ஊறுகாய் வைப்பார்கள். வலது பக்கம் உள்ளதெல்லாம் நாம் கூடுதலாக சாப்பிட வேண்டும். அவை அனைத்தும் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும் உணவாகும். இடது பக்கம் உள்ளதெல்லாம் எண்ணெய் சேர்த்த பதார்த்தம் என்பதால் குறைவாக சாப்பிட வேண்டும். உணவில் சிறிதளவு நெய் சேர்ப்பது நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். குறிப்பாக துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உணவு தானம் வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரப்போ பிறகு வரப்போகும் ஏழு ஏழு தலைமுறைகளின் சாபம் நீங்கி அவர்களுக்கும் உங்களுடைய புண்ணிய பலன்கள் சென்று சேரும் என்பது ஐதீகமாக உள்ளது.